Likers are unlikers all are welcome. இந்த போன வெள்ளிக்கிழமை தான், போன வெள்ளிக்கிழமைனா நம்ம போடுறதுக்குள்ளே அடுத்த அடுத்த வெள்ளிக்கிழமையாக மாறிடும். ஸோ அப்படி ஒரு வெள்ளிக்கிழமை அப்போ லால் சலாம் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஆடியோ லான்ச்சில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள், எங்கள் அப்பா பற்றி எதுக்கு நீங்கள் சங்கி சங்கின்னு சொல்கிறீங்க, எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரஜினி அவர்கள் எமோஷனலாக அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் பேசி முடிச்சக்கப்புறமா ரஜினி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாது அப்படிங்கிற மாதிரினா சொல்லியிருந்தார். இங்க
இப்படி அப்படின்றது எனக்கு ஒரு சின்ன கோவம் இருந்தது. அப்போ இருந்ததை வந்து நான் வந்து ரொம்ப தெளிவாக இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, அவர் சங்கி இல்லைங்க, ரஜினிகாந்த் சங்கி கிடையாது.
ரஜினி அவர்களை சங்கின்னு சொல்றதுக்கான காரணங்களை தாண்டி, ரஜினி அவர்கள் ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிறத தாண்டி அவர் இங்கே இருக்க மக்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரஜினி அவர்கள் யாருன்னு உங்களுக்கு புரியும். இந்த வீடியோலையும் அதை பற்றி தான் பேச போகிறோம். அண்டு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ மூலிமா ஒரு நபரை டார்கெட் பண்ணியோ அல்லது கேவலமாக பேசியோ நாங்கள் வியூஸ் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவரோட உண்மைத்தன்மையை சொல்லி மக்களுக்கு புரிய வைக்க போகிறோம், அவ்வளோதான். ரஜினி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்தார். நடிகர் அப்படிங்கிறத தாண்டி அவருக்கு அரசியல் பலம் ரொம்பவுமே அதிகமாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் நடந்த அந்த எலெக்ஷன் அப்போ ரஜினி அவர்களுடைய தலையீடுனால ஒரு மிகப்பெரிய மாற்றமே தமிழ்நாட்டில் நடந்துச்சு. திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணிக்கே ஆதரவு அளிச்சார். அந்த கூட்டணிக்கு ஆதரவு அளித்து அந்த கூட்டணியை ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாற்றினாரு ரஜினி அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ரஜினி அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய சண்டைகள்லாம் நடந்துச்சு. அது தனி கதை. அதே மாதிரி ரஜினி அவர்கள் அந்த சண்டையை மனசில் வச்சுக்கிட்டு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் தோக்குறதுக்கும் மிக முக்கியமான காரணமாக ரஜினி அவர்கள் இருந்தார். அப்போ இருந்த ரஜினி அவர்களுடைய அரசியல் செல்வாக்கு எந்த அளவுக்கு பெரியது அப்படிங்கிறது நான் சொன்ன உதாரணம் மூலியமாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது அப்போ. ஆனால் இப்போ ரஜினி அவர்களுடைய அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது டம்மி தான். அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட ரஜினி அவர்கள் நான் இனிமேல் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி யூட்டர்ன் அடிச்சு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது அப்போ ரிலீஸ் ஆன படையப்பா திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சாலும் ரஜினி அவர்கள் இனிமேல் நம்ம சினிமாவில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டாரு. அதனால இந்த இமயமலைக்கு போகிறது, ஆன்மீக பாதையில் செல்றது, அந்த மாதிரி ஒரு முடிவுகளில் ரஜினி அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சாரு. அதில் மிக முக்கியமான ஒன்று தான் இந்த லோட்டஸ், அதாவது light of truth universal ஸ்டின் அப்படிங்கிறது அந்த லோட்டஸுடைய முழு பெயர். ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த விர்ஜீனியா அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அங்கே ரஜினி அவர்கள் போகிறாரு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா சச்சிதானந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை சந்திக்கிறாரு. அவர் யாருன்னு பார்த்தோம்னா அந்த லோட்டஸ் இருக்குல்ல, ஸோ அதோடைய ஃபவுண்டர் தான் அந்த சச்சிதானந்தர். அங்கே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த யோகாசனம் கற்றுக் கொடுக்குறது, அதே மாதிரி மக்களுக்கு நல்ல கருத்துக்களை போதனை பண்ணக்கூடிய ஒரு சாமியார் தான் அவர். சாமியார்னு கூட சொல்ல முடியாது, இந்த நித்யானந்தா, பாபா ராம்தேவ், ஜக்கி வாசுதேவ் அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவர். அவரோட ரஜினி அவர்களுக்கு பழக்கம் ஏற்படவே பாபாவை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு ரஜினி அவர்கள்.
அப்படி ரஜினி அவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயத்த ஒரு படமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சச்சிதானந்தர் சொன்னதுக்கப்புறமா பாபா அப்படிங்கிற அந்த திரைப்படமே எடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த பாபா திரைப்படத்துடைய இன்ட்ரோ காட்சியிலேயே பாபானா யார், அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரோவை இந்த திரைப்படத்துடைய இன்ட்ரோலேயே கொடுத்துருப்பாங்க.
வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா சித்தர்களுக்கும் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு மேலாக இமயமலையில் இன்னும் இளமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் மகா அவதார் பரம்குரு பாபாஜி அவர்களுடைய பாத கமலங்களில் இத்திரைப்படத்தை சமர்ப்பிக்கிறோம். நீங்க மகா அவதார் பாபாஜியா? ஆ, உங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷம் வயசு. இயேசுநாதரே உங்க கூட இமயமலையில இருந்திருக்காங்க. ஆதிசங்கராச்சாரியருக்கு நீங்க கிரியா குண்டலினி சொல்லி கொடுத்துருக்கீங்க. கபீர்தாஸுக்கு நீங்க குரு அப்படின்னு மாமா அடிக்கடி சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா? ஆ.
அந்த இன்ட்ரோவில் மட்டும் இல்லை, அந்த படத்துக்குள்ளேயே நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதில் முக்கியமாக பாபா என்பவர் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு மேலே வாழ்ந்தவர், கபீர்தாசுடைய குரு, இயேசுடைய நண்பர் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லியிருந்தாங்க. ஸோ இது மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம் பாபா படத்தை எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாமே பாபா திரைப்படம் எடுக்கிறதுக்கான காரணம். ஆனால் பாபா திரைப்படத்துடைய ரிலீஸுக்கு முன்னாடி நிறையா கூத்து நடந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும். காமெடின்னு சொல்கிறத விட வேடிக்கையாக இருக்கும் அப்போ நடந்த அந்த சம்பவங்கள் எல்லாம். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இந்த தன்யா பாலகிருஷ்ணனை எதுக்கு இந்த லால் சலாம் திரைப்படத்தில் நடிக்க வச்சாங்க, அவங்க தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக பேசினவங்க அப்படிங்கிற மாதிரினா நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம படத்தில் யாரை வேணாலும் நடிக்க வச்சுக்கலாம், யார் கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி அவர்களும் ரஜினி அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் நினச்சிருக்கலாம். இது ஒன்றும் இப்போ நடக்கிற சம்பவம்னா கிடையாது. ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ பாபா திரைப்படத்துடைய ரிலீஸ் அப்பையும் இதே மாதிரி சம்பவம்னா நடந்துச்சு. அந்த திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்சு தமிழ்நாட்டில் நடத்தலை. அப்போ வேற எங்கப்பா நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் கேட்கலாம். அந்த திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்சை ஹைதராபாத்தில் நடத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லை, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு பார்த்தோம் அப்படின்னா சிரஞ்சீவி அவர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய லெவலில் நடத்தினாங்க. அது ஹைதராபாத்தில். ஆனால் இங்கே இருக்க தமிழ் மக்களுக்கு தமிழ்நாட்டில் இந்த படத்துடைய பாடல் கேசட் எல்லாத்தையுமே நீங்கள் தேட்டரில் போய் முன்பதிவு செஞ்சு கூப்பன் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் அந்த திரைப்படத்துடைய கேசட்டே வாங்கி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பாபா திரைப்படத்துடைய ரிலீஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காதனால நீங்கள் நார்மலாக கடைகளில் போயே இந்த சிடி கேசட்டை வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று லேட்டாகவே விட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ரஜினி அவர்களை இங்கே இருக்க தமிழ் மக்கள் தான் வாழ வச்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்டு இந்த படத்துடைய கேசட் விற்கிறதுனா சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. இதை தாண்டி இன்னொரு ஒரு வேடிக்கையான விஷயம் நடந்துச்சு. ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படத்துடைய ஆக்டர்ஸுடைய ஃபோட்டோ வச்சு படத்துக்கு பப்ளிசிட்டி தேடிக்குவாங்க. அதே மாதிரி அந்த ஆக்டருடைய ஃபோட்டோ வச்சு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணி அந்த ப்ராடக்டை விற்று அது மூலிமா அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ உங்களுக்கு கிடைக்கும் விற்கிறவங்களுக்கு. அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி பாபா திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த திரைப்படம் சம்மந்தமான பொருளையோ அந்த திரைப்படம் சம்மந்தமான ஃபோட்டோவையோ விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக ஒரு ரூல் ஒன்று போடுறாங்க. இதில் கொடுமை என்னென்னா, இது தெரியாமல் ரஜினி ரசிகர் ஒருத்தர் பார்த்தோம்னா பாபா சிம்பிள் இருக்கும்ல, சே நம்ம வேற அந்த ஸ்க்ரீனில் காட்டிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு வேற காப்பிரைட் கொடுத்துட போகிறாங்க. அந்த சிம்பிள் இருக்கும்ல, அந்த சிம்பிள் மாதிரியே ஒரு மோதிரம் ஒன்று செஞ்சு கடையில் விற்கிறாரு அந்த நகை கடைக்காரரு. அந்த மோதிரத்தை நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்துக்கு காப்பிரைட் கொடுத்தாங்க பாபா டீம். இந்த மாதிரி கேவலமான சம்பவங்கள்லாம் பாபா திரைப்படத்துடைய ரிலீஸுக்கு முன்னாடி நடந்துச்சு. இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் இருக்குது. ரஜினி அவர்களுடைய பாபா திரைப்படத்தை பற்றி ஒரு சில இமேஜை நான் தேடி பார்க்கும்போது எனக்கு இந்த குறிப்பிட்ட இமேஜ் கிடைச்சது. அதாவது தலைக்கு பின்னாடி பாபா அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கு பின்னாடி ஒரு ஹேர் ஸ்டைல் ஒன்று பண்ணியிருப்பாரு. ஆனால் இந்த மண்டைக்கு மட்டும் நோட்டீஸே கொடுக்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை எந்த நடிகருமே செஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினஞ்சு ஆகஸ்ட் அப்போ இந்த பாபா திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. பாபா திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா என்னடா படம் இது, சங்கி படம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைப்படத்தை எல்லாரும் வச்சு கழுவி ஊற்றி அந்த திரைப்படத்தை ஃப்ளாப் படமாக ஆக்கிட்டாங்க. ஆனால் அந்த படத்தை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரியும். ஒரு நாத்திகன் எப்படி ஆத்திகனாக மாறுறான் அப்படிங்கிறதான் அந்த படத்துடைய கதை. நாத்திகன்னா யார்? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் கடவுள் நம்பிக்கை உள்ளவனாக மாறுறது தான் இந்த திரைப்படத்துடைய கதையாகவே எடுத்திருப்பாங்க. சரி, இந்த கதையை கூட ஏதோ ஒரு கருமாந்திரன்னு விட்டுறலாம். இந்த கதைக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. ரஜினி அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதப்ப அவர் சிகரெட் அடிப்பார், சரக்கு அடிப்பார், பாக்கெல்லாம் போடுவார். ஆனால் கடவுள் நம்பிக்கை வந்ததுக்கப்புறமா அவர் தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட் பிடிக்க மாட்டார், பாக்கு போட மாட்டார். அது எப்படி ஒருத்தனுக்கு கடவுள் நம்பிக்கை வந்துட்டா மட்டும் இந்த மாதிரி மாறிடுவாங்கன்னு தெரியல. இதெல்லாம் விட ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த படத்தில் ரஜினி அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை வந்ததுக்கப்புறமா அவர் அசைவம் சாப்பிட மாட்டார். இந்த தண்ணி அசைவம் இதெல்லாம் விட்டதுக்கப்புறம் தான்ப்பா மைண்டே ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் அந்த படத்துலேயே ஒரு டைலாக்கை சொல்லியிருப்பாரு. இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் அசைவம் சாப்பிட்றவங்களானா வில்லனா போர்ட்ரே பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஒரு பக்கம் போனோம்னா நீங்கள் ஆடை கொலை பண்ணுறீங்க, கோழியை கொலை பண்ணுறீங்க, இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கறியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. கொடுமை. இதெல்லாம் விட ஹைலைட் என்னன்னு தெரியுமா? இந்த படத்தில் வில்லனுடைய பெயர் ராமசாமி. ஈவேராவுடைய முழு பெயர் தான் வந்துட்டு ஈவே ராமசாமி. அதாவது பெரியார் அவர்களுடைய ஒரிஜினல் பெயர். பெரியார் அவர்களை டார்கெட் பண்ணி இந்த பெயரை வில்லனுக்கு வச்சிருப்பாங்க இந்த பாபா திரைப்படத்தில். பொதுவாக பெரியார் அவர்களை யாருக்கு பிடிக்காது? இந்த சங்கிகளுக்கு பிடிக்காது. அதே மாதிரி மத அரசியல் பண்ணுறவங்க, ஜாதி அரசியல் பண்ணுறவங்களுக்குனா பெரியார் அவர்களை சுத்தமாக பிடிக்காது. அவனுங்க தான் பெரியார் அவர்களை டார்கெட் பண்ணி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்பப்போ ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டே இருப்பானுங்க. அது மூலியமா பல்பு வாங்கிக்குவானுங்க. ஆனால் ரஜினி அவர்கள் பெரியார் அவர்களுடைய பேரை இந்த வில்லனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த ராமசாமி அப்படிங்கிற அந்த பேர் இருக்குல்ல, அதுதான் ரஜினி அவர்கள் குருவா நினைக்கிற சச்சிதானந்தருடைய ஒரிஜினல் பேர்.
அதை தெரியாமல் இந்த படத்தில் வச்சுருக்காங்க. அந்த படம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய தோல்வி திரைப்படமாக ஆனதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ அந்த திரைப்படத்தை ரஜினி அவர்களோட பிறந்த நாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டைமில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற காரணம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரிபிள் ஆறு, காந்தாரா இது மாதிரி படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாச்சு. ஸோ அந்த நம்பிக்கையில் இந்த படமும் ஓரளவு கலெக்ஷன் நல்லும் அப்படிங்கிற ஒரு நிலமையில அந்த டைமில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே இந்த பாபா திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் ரிலீஸ் ஆகும் போதும் நடந்த சம்பவங்கள். ஸோ இதை தாண்டி ரஜினி அவர்கள் நிறைய சம்பவம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டு அப்போ அவருடைய குசேலன் திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது கர்நாடகா மக்கள்கிட்ட ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ கர்நாடகாவுக்கு எதிராக ரஜினி அவர்கள் பேசியிருப்பாரு. இந்த காவேரி தண்ணி கொடுக்காம கர்நாடகாவில் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்களே, அதனால ரஜினி அவர்கள் கர்நாடகாவுக்கு எதிராக உணர்ச்சி பொங்க பேசியிருப்பாரு. இந்த பாருடா எங்கள் தலைமை வேற லெவலில் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரஜினி ரசிகர்கள் ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்தாங்க.
இன்வால்வ் இருக்காங்க இந்த பிரச்சனையில. சுப்ரீம் கோர்ட் இன்வால்வ் இருக்கு. ரெண்டு சீஃப் மினிஸ்டர் வந்து திண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களாலேயே இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண முடியல. நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி தீர்வு காண முடியுமா? முடியாது. இதுக்கு வந்து அது அவங்க பிரச்சனை, அரசியல் திருஷ்டி இருந்தாலும் கர்நாடகத்துல சினிமா உலகம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அவங்க செஞ்சதுனால நாம இங்க செஞ்சுதான் ஆகணும். நாற்பது லட்சம் தமிழ் மக்கள் கர்நாடகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாற்பது லட்சம் என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் தமிழ் சொல்லும் போது அங்க வந்து அவங்க ப்ராப்பர்ட்டிக்கு அடிப்படை அடிபட்டா அவங்க உயிர் ஆபத்தாச்சுன்னு சொன்னாங்க. இங்க நீங்க போவீங்களா? உத்தரவாதம் கொடுக்குறீங்களா? கொடுங்க, கொடுங்க. கர்நாடகத்திலிருந்து எத்தனை தமிழ் மக்கள் வந்து எனக்கு போன் பண்ணி அழு அழுது என்னதை சொல்றாங்க உங்களுக்கு தெரியுமா? அது சில பேரு என் மேல இருக்கிற பொறாமையில, சில பேரு என் மேல இருக்கிற ஏதோ ஒரு பயத்துல பெருசாக்கி இருக்காங்க. எனவே இந்த டயத்துல நான் இன்னும் பெருசாக்கி திசை திருப்ப நான் விரும்ப மாட்டேன். அது யார் பேசிருக்காங்க, யார் அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க, யார் அரசியல்வாதி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து நான் எலெக்ஷன் வரும்போது நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் ஆன்சர் பண்றது எலெக்ஷன் வர நேரத்துல நான் இது செஞ்சுக்கிறேன். நான் வந்துட்டு நடிகர் சங்கத்திலேயோ இல்ல சேம்பர்லயோ இல்ல உள்ளூர் கூட்டத்திலேயோ உண்ணாவிரதம் தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி அமைதியா உண்ணாவிரதம் உட்கார போறேன்.
ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இன்னொரு பிரச்சனை இருக்க முடியாது என்று கூறிய ரஜினிகாந்த் சென்னையில் கர்நாடக அரசை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தார்.
கங்கா நதி சேரலைன்னு சொன்னா அட்லீஸ்ட் தென்னந்திய நதிகளை இணைப்பு இணைப்பு அதாவது செய்யணும். அதுக்கு எவ்வளவு பணம் ஆகுது? நான் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணுங்க, ஒரு கோடி ரூபாய் என் பாக்கெட்ல நான் கொடுக்குறேன். பணத்தை பத்தி தயவு செஞ்சு அரசியல்வாதிங்க யோசனை பண்ண வேண்டாம். பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிங்க சொல்ல வேண்டாம். நீங்க பணம் வேணும்னு சொன்னா மக்கள் கிட்ட விடுங்க, நம்ம கிட்ட விடுங்க, நாம பாத்துக்கிறோம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு அப்போ அவருடைய திரைப்படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே கர்நாடகா மக்கள்கிட்ட ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்டிருப்பாரு.
Tamil superstar Rajinikanth has finally said sorry, though he says he was just clearing a misunderstanding. This is after pro-Kannada organizations led by the Karnataka Rakshana Vedike had stopped the release of his new film Kuselan in Karnataka.
இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பெரியார் அவர்களை பற்றி ரஜினி அவர்கள் பேசியிருந்தார். பெரியார் அவர்களை பற்றி கான்ட்ரவர்சியாக ஒரு மேடையில் ஏறி பேசியிருப்பாரு ரஜினி அவர்கள். அதை பார்த்துட்டு பெரியாருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ரஜினி அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா என்னாலாம் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சாரி என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரஜினி அவர்கள் பேசியிருந்தாரு. பெரியார்
ஹிந்து குரூப் இது வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் இதில் எழுதியிருக்காங்க. செவன்ட்டி ஒன் சேலமில் வந்துட்டு அந்த ஊர்வலத்தில் வந்து ராமர் சீதை அது வந்து உருவ பொம்மைகள் வந்து உடை இல்லாமல் செருப்பு மாலை அணிச்சு அது வந்து ஊர்வலத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி இதிலே வந்திருக்கு. இல்லாத விஷயம் ஒன்று தான் ஒன்றும் சொல்லலை, கற்பனையாக ஒன்றும் சொல்லலை, மற்றவங்க சொன்னது தான் இதில் வந்தது தான் நான் சொல்லியிருக்கேன். அண்டு லக்ஷ்மணா அந்த தரணியில் அங்கே வந்து அங்கே வந்து தர்ணா பண்ண அந்த லக்ஷ்மண சார் அவர்கள் அவங்களும் வந்து அது வந்து ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க. ஸோ நான் வந்து இல்லாத ஒன்று சொல்லியிருக்கேன்னு சொல்லி சர்ச்சை ஆகிட்டு இருக்கு. நான் இல்லாத ஒன்றும் சொல்லலை, நான் கேள்விப்பட்டது இந்த மாதிரி மேகசின் எழுதுன்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்கணும், வருத்தத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, வருத்தத்தை தெரிவித்துக்க முடியாதுன்னு சொல்லி தாழ்மையுடன் சொல்லிக் கொடுக்கிறேன்.
அவர்களை பற்றி பேசினது அப்படிங்கிறதுக்கு ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கலாம் அவர் நினச்சிருந்தா. அந்த பேச்சு கூட ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்கல. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார் அவருடைய வார்த்தை மேலே. ஸோ இந்த விஷயத்துக்கு கூட ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்காம நின்றார்ல. அதே மாதிரி காவேரி பிரச்சனை பற்றி அவர் பேசும்போது அதுக்கு படம் ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை நடக்கும்போது நீ என்ன பிரச்சனை வேணாலும் பண்ணிக்க, என் படத்தை நான் எப்படி வேணாலும் ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் அவருடைய வார்த்தை மேலே ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும். ஆனால் இல்லையே, படம் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் ரஜினி அவர்கள் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுவார்.
Concerned people to cooperate for the release of the picture. Some, yeah, some mistakes happen. Some mistakes happen, and uh, the mistake, we should not repeat the mistakes, right? And uh, I ask them to cooperate. That's all. Right?
And there was talk of uh, you having apologized to
Not apologize. Not, this is not apology actually. I requested them actually. See, if I, I requested them to cooperate for the release of the picture.
சொல்ல முடியாது. இப்போ கூட ரஜினி அவர்கள் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு பெரியார் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அந்த படத்துக்கு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சு மன்னிப்பு கேட்க சொன்னாங்கன்னா சாரி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்டாலும் ஆச்சரியப்படல.
இதெல்லாம் தாண்டி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. ரஜினி அவர்களுடைய வீட்டுக்கு ஐடி ரைடு வந்திருக்கும் போது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு கணக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் சார்பாக ரஜினி அவர்களுக்கு ஃபைன் அமௌண்ட் போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு அறுபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிட்ட அந்த ஃபைன் அமௌண்ட் இருந்துச்சு. அந்த ஃபைன் அமௌண்ட்டை ரஜினி அவர்கள் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு வழக்கு போட்டதுக்கப்புறமா ரஜினி அவர்கள் கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டிலே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரஜினி அவர்கள் இழுத்தடிச்சு ரெண்டாயிரத்தி இருபது அப்போ அந்த ஃபைன் அமௌண்ட்டை கட்டினாரு.
வருமானத்தை மறைத்த விவகாரத்தில் ரஜினிகாந்திடம் குறைந்தபட்ச அபராதமாக அறுபத்து ஆறு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் ரூபாய் வசூலிக்க வருமான வரித்துறை முடிவு செய்துள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் கடந்த இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வரையில் தாக்கல் செய்த வருமான வரி கணக்குகளில் வருமானத்தை மறைத்ததாக புகார் எழுந்தது. இதற்காக மூன்று ஆண்டுகளுக்கும் சேர்த்து அறுபத்து ஆறு லட்சத்து இருபத்து இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்து ஆறு ரூபாய் நடிகர் ரஜினிகாந்திற்கு அபராதம் விதித்து வருமான வரித்துறை உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை வருமான வரித்துறை நிராகரித்தது. மேலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இதனை ஏற்ற தீர்ப்பாயம் அபராதம் விதித்த வருமான வரித்துறையின் உத்தரவையும் ரத்து செய்தது. இதனையடுத்து ரஜினிகாந்திற்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகளையும் வருமான வரித்துறை கைவிட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுகளில் வருமானத்தை மறைத்த விவகாரத்தில் ரஜினிகாந்தின் குறைந்தபட்ச அபராதமாக அறுபத்து ஆறு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் ரூபாய் வசூலிக்க வருமான வரித்துறை முடிவு செய்துள்ளது.
இந்த ஃபைன் அமௌண்ட் கட்டி முடிச்சதுக்கப்புறமா ரஜினி அவர்களுக்கு ஹையஸ்ட் டேக்ஸ் பேயிங் ஆக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. யாருக்காச்சும் ஃபைன் அமௌண்ட் கட்டினதுக்கப்புறமா அவார்டு கொடுப்பாங்களா? ரஜினி அவர்களுக்கு மட்டும் இந்த மாதிரினா நடக்கும். அதுக்கப்புறமா இந்த டிமானிட்டைசேஷன் ஆயிரரூவா ஐநூறுரூவானா செல்லாதுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறமா அந்த ஆயிரரூவா ஐநூறுரூவா செல்லாது அப்படிங்கிறத தெரிஞ்சு இங்கே இருக்க மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் பேங்க்குக்கு போய் அந்த பணத்தை வந்துட்டு டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி க்யூவில் நின்று அதுலேயும் ஒரு சில பேர் மயக்க போட்டு விழுந்து அதுலேயும் சில பேர் இறந்தும் போயிட்டாங்க. இந்த திட்டம் மூலியமாக கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கருப்பு பணத்தை ஒழிச்சாங்களோ இல்லையோ, ஆனால் இங்கே இருக்க மக்களை நல்லாவே அலைய வச்சாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ஏன்ப்பா இப்படின்னா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனால் ரஜினி அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா ட்விட்டரில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு, ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையா சார்? இதில் ஒரு காமெடியான விஷயமும் நடந்துச்சு. இப்போ இவ்வளோ பெருசாக ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு பேசினார்ல, ரஜினி அவர்களுடைய மனைவி லதா ரஜினிகாந்துடைய டிராவல்ஸ் ஏஜென்சியை சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய கார்பரேஷன் இடத்துல தான் கட்டியிருந்தாங்க. அந்த இடத்தோட வாடகை பார்த்தோம்னா மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கிட்ட இருக்கும். ஒவ்வொரு ஒம்பது வருஷத்துக்கும் கார்பரேஷன் சார்பாக அந்த வாடகையை ஏற்றுவாங்க. அப்படி அந்த வாடகையை ஒரு இருபது வருஷமாக ஏற்றாம இருந்தாங்க. இருபது வருஷத்துக்கு அப்புறமா அந்த வாடகையை இருபத்தி ஓராயிரமாக ஏற்றிருந்தாங்க. அந்த வாடகை அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரைவேட் இடங்களை விட ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயே வேற வேற பில்டிங்லாம் கட்டிப்பாங்களே, அவங்க எல்லாருமே முடிவெடுத்து அந்த வாடகையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் ரஜினி அவர்களோட மனைவி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த வாடகை எங்களால் கட்ட முடியல, நாங்கள் ரொம்ப ஏழை வறுமையில் வாடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க.
இதெல்லாம் ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த வழக்கில் அவங்க சொன்ன காரணம் இந்த ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன், அதே மாதிரி இந்த ஆன்லைன் பேமெண்ட், இதெல்லாமே எங்களுடைய அந்த டிராவல்ஸ் ஏஜென்சி நடத்த முடியாமல் போனதுக்கான காரணம். அதனால் இந்த வாடகைனா கம்மி பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு தனியாக ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இந்த வழக்கை பார்த்த நீதிபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் வேலையே இல்லாமல் இங்கே நேரத்தை கெடுக்கிற மாதிரி வழக்கு போட்டீங்கன்னு சொல்லி உங்கள் மேலேயே ஒரு வழக்கு போடட்டுமான்னு கேட்டு அவங்க போட்ட அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாரு அந்த நீதிபதி.
ரஜினிகாந்தின் மனைவி லதா ரஜினிகாந்த் நடத்தி வரும் டிராவல்ஸ் அலுவலகத்தின் வாடகையை சென்னை மாநகராட்சி உயர்த்தியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான கட்டடத்தில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக லதா ரஜினிகாந்த் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்த அலுவலகத்திற்கு வாடகையாக மாதம் மூன்றாயிரத்து எழுநூற்று இரண்டு ரூபாய் செலுத்தி வந்த நிலையில் வாடகை தொகையை இருபத்தோராயிரத்து நூற்று அறுபது ரூபாயாக உயர்த்தி சென்னை மாநகராட்சி நிர்வாகம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் லதா ரஜினிகாந்த் சார்பில் மோகன் மேனன் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். அதில் பணமதிப்பு நீக்கம், ஜிஎஸ்டி, ஆன்லைன் வர்த்தகத்தால் தொழில் நலிவடைந்துள்ளதாகவும் எனவே வாடகையை உயர்த்தி மாநகராட்சி நிர்வாகம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். மாநகராட்சி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளின் வாடகை ஒன்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை அரசு உத்தரவின்படி உயர்த்தப்பட்டு வருகிறது என்றும் அதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்துள்ளது எனவும் வாதிட்டார். அதனை ஏற்ற நீதிபதி எஸ் வைத்தியநாதன் லதா ரஜினிகாந்த் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
ஆனால் இதெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுமா? ரஜினி அவர்களுடைய மனைவி வந்துட்டு ஒரு ஸ்கூல் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸு, ஆசிரியர்கள் யாருக்குமே சம்பளமே கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாகவே. நீங்கள் இந்த மாதிரி சம்பளம் தராதனால அங்கே வேலை செய்யக்கூடிய எல்லாரும் போராட்டம் நடத்துனாங்க, அவங்களுக்கு சம்பளம் தர சொல்லி.
லதா ரஜினிகாந்த் நடத்தும் பள்ளியில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஊதியம் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டி பள்ளி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடிகர் ரஜினிகாந்தின் மனைவி லதா சென்னை வேளச்சேரியில் ஆஷ்ரம் என்ற பள்ளியை நடத்தி வருகிறார். இதில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக ஊதியம் வழங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. பள்ளி நிர்வாகத்தின் செயல்பாட்டை கண்டித்து ஊழியர்கள் இன்று பள்ளி வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊதியம் கேட்டால் இழுத்தடிப்பதாகவும் பி எஃப் பங்களிப்பு தொகையை கூட செலுத்தவில்லை என்றும்
அந்த சம்பள விவகாரத்தை நியூஸில் போட்டு டார் ஆக்குனதுக்கு அப்புறமா ரஜினி அவர்கள் தரப்புல இருந்து அந்த சம்பளத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நடிகர் ரஜினிகாந்தின் மனைவி லதா சென்னை கிண்டி வேளச்சேரி இடையே உள்ள பகுதியில் ஆசிரம் என்ற பெயரில் பள்ளியில் நடத்தி வருகிறார். இந்த பள்ளியில் ஆசிரியர்கள் மற்றும் பிற பணியாளர்கள் என நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்று புகார் எழுந்தது. இந்நிலையில் பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து ஊழியர்கள் நேற்று பள்ளி வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர் இழுத்தடிப்பு செய்வதாகவும் வருங்கால வைப்பு நிதியை கூட பள்ளி நிர்வாகம் செலுத்தவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி நேற்று இதுகுறித்து செய்தி வெளியிட்டது. இதன் தொடர்ச்சியாக எழுபது ஊழியர்களுக்கு ஏழு மாத ஊதியத்தை பள்ளி நிர்வாகம் உடனடியாக வழங்கியது.
இப்போ இதெல்லாம் தேவையே இல்லை. அவங்கவுங்களுக்கு மாதம் மாதம் சம்பளத்தை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கொரோனா அப்போ இந்த மாதிரி மாணவர் சேர்க்கை ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு, அதனால நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பாவம் ஏழை ஜனங்க, கொரோனா அப்போ வருமானமே இல்லை. இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் அப்போ தூத்துக்குடி மக்கள் எல்லாரும் சேர்ந்து பயங்கரமான போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய மக்களை சுட்டு கொண்டுட்டாங்க. ஒரு பொறுப்புள்ள ஒரு மனிதர், பொறுப்புள்ள மனிதர் கூட வேணாம், ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தால் என்ன யோசிச்சிருப்பாங்க, இவ்வளோ பேரை சுட்டு கொண்டுட்டாங்க, அவங்க குடும்பம்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. ஆனால் ரஜினி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது என்னன்னு சொல்லி நீங்களே கேளுங்க.
என்ன சொல்றீங்க?
இல்ல சார், தூத்துக்குடி போராட்டத்தை நீங்கள் வந்து கொச்சைப்படுத்துறதா எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதாவது சமூக விரோதிகள் எதிர்கட்சிகள் திருமாவளவன் போன்றவர்கள்
யார் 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 குற்றம் சாட்டிருக்காங்க? ஆ
யார் சமூக விரோதிகள் கேட்கிற மக்கள் போராட்டத்தை சமூக விரோதிகள் நீங்க மக்களை சொல்றீங்க.
சரிங்க, மக்கள் இல்லைங்க கம்ப்ளீட். அந்த போராட்டத்தில் கடைசியில் வந்துட்டு எல்லா சமூக விரோதிகள் உள்ள போந்து தான் அது கெடுத்தது. ஜல்லிக்கட்டில் கடைசி நாள் எப்படி கெடுத்தாங்களோ அதில் அதே மாதிரி இப்போ தான் அப்படி அப்படி பண்ணியிருக்காங்க. அங்கே ஒன்று இருந்ததெல்லாம் இன்னோசன்ட் பீப்புள், அவங்க மீனவர்கள், அவங்க இருந்தது. சமூக விரோதிகள் தான் வந்து கெடுத்துட்டு போலீஸை அடித்ததும் அவங்க தான், கலெக்டர் ஆஃபீஸ் அடித்ததும் அவங்க தான், அந்த குடியிருப்பை வந்து எரிச்சதும் அவங்க தான்.
இல்ல உங்களுக்கு எப்படி தெரியும்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
எது அது எப்படி தெரியும்னு சொல்லி கேட்க வேண்டாம், எனக்கு தெரியும் எல்லாம்.
இல்ல உங்களுக்கு சார்,
அதான் எடுக்கணும், சீக்கிரம் எடுக்கணும், சீக்கிரம் எடு எடுக்கணும். அவங்களாம் முதல்ல காட்டணும், வெளியே கொண்டு வந்து எல்லாத்தையும் காட்டணும். அதை
சார், போலீஸ்க்கு ஆதரவான கருத்தை தெரிவிச்சிருக்கீங்க. அதாவது நீங்க அங்க போய் வந்து சமூக விரோதி சொல்லிருக்கீங்க.
இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதே போலீஸுக்கு அடித்த பிறகுதான். அந்த சமூக விரோதிகள் போலீஸை அடிச்சாங்க, அப்போது தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு.
இல்ல நீங்க காவல்துறைக்கு ஆதரவான ஒரு கருத்தை சொல்லிருக்கீங்க, அது சொல்லாம சொல்லிருக்கீங்க.
காதல் காவல்துறை யூனிஃபார்மில் யாரும் அடிச்சா கூட எப்போ எப்போ ஒத்துக்க மாட்டேங்க நான். ஓகே, ஏ வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
இல்ல மஞ்சள் இல்ல மஞ்சள் ஒரு டிஷர்ட் போட்டு
மக்கள் வந்து போ போராட்டம் போ எல்லாத்துக்கும் எது எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் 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 சொல்லி போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுவாங்க. Thank you very much.
அதாவது தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்தினோம்னா தமிழ்நாடு சுடுகாடாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு தெரியல, போராடுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி போராட வைக்கிறதும் தப்பு தான். ஆனால் அதை பற்றி ரஜினி அவர்கள் சொல்லவே கிடையாது. ப்ரெஸ் மீட்டில் இன்னொரு விஷயத்தை சொல்கிறாரு, இந்த போராட்டத்தில் சமூக விரோதிகள் வந்தனால தான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சரி, இந்த போராட்டத்தில் தான் சமூக விரோதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, ஆனால் இந்த போராட்டம் பண்ணுறதே இங்கே இருக்க பொதுமக்கள் தான். அதுலேயும் ஒரு சில பேர் உங்களோட ரசிகர்களாக கூட இருக்கலாம். அவங்க எல்லாரையும் சேர்த்துட்டா நீங்கள் மீன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. சரி, ரஜினி அவர்களை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய உயரத்தில் வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் வந்துட்டு ஒரு சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஒரு அந்தஸ்துக்கு ஏற்ற ஒரு நடிகர் தான் அவர். ஆனால் அவர் அந்த தகுதிக்கு ஏற்ற செயலை செய்ய மாட்டேங்கிறாரு. யோகி ஆதித்யநாத் மாதிரியான ஆளுகளோட காலில் விழுகிறது, அவர் சப்போர்ட் பண்ணுற ஆளுகளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட ஒரு குரூப்பு, ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான கொள்கை தான் இருக்கும். அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் ரஜினி அவர்கள் ஆதரவு அளிப்பார். ஒரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா திமுகவுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி மக்களை தூண்டி விட்டாரு ரஜினி அவர்கள்.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரையிலும் அரசியல் வராமல் போனார் ரஜினி அவர்கள். அவருக்கு வயசாயிடுச்சா அதனால வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இதை கேட்டு ரஜினி ரசிகர்கள் எல்லாரும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க எல்லாரும் அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் நீங்கள் எப்படியாச்சும் அரசியலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரினா நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
உண்மையிலே இது தமிழக மக்களுடைய எட்டு கோடி பேரோட துரதிருஷ்டம் தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா தலைவர் வந்து அரசியல் வருகையை ஒரு சாமானிய மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாமானிய மக்கள் மாற்றம் வராத ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி இல்ல ஊழல் ஊழலற்ற ஆட்சியை தலைவர் தருவார் அப்படின்ற ஒரு ஐம்பது வருஷ கனவை வந்து தலைவர் வந்து அதை வந்து கொண்டு வருவாருன்னு எதிர்பார்த்து ஆவலோட காத்திருந்தோம். ஆனால் அது இன்னைக்கு இல்லைங்கிற போது உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை நாங்கள் எப்படி சொல்லி புரிய வைப்போம்னு எங்களுக்கு தெரியல.
அவருடைய செயல் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவரோட அவர் அவர் எப்படி ஒழுக்கமாக இதாக இருக்கணும், அதே மாதிரி நானும் இருக்குன்னு நினச்சேன். அதே மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். தலைவர் இந்த மாதிரி ஒரு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினச்சார். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆர ஆரம்பித்தார். அவர் சொன்னார், வெளிப்படையான நிர்வாகம், ஊழலற்ற ஆட்சி, நதிநீர் இணைப்பு திட்டம், இப்படி பல திட்டங்களை வந்து வச்சுருந்தார். இந்த மக்களுக்கு கொடுத்து வைக்கலேங்கிற ஒரு ஏக்கம் தான் சார் எங்களுக்கு.
கொஞ்சம் ஒரு மாதம் முன்னாடி அரசியலுக்கு வருவேன்னு சொன்னார். அரசியலுக்கு வரேன்னு சொன்னார். திடீர்னு அவர் உடல்நலம் கருதி வரலன்னு சொல்கிறாப்புல. எங்களை போன்ற ரசிகர்களுக்கு அவர் வரலன்னு சொல்கிறது மிகவும் இழப்பு. அது இல்லாமல் சின்ன சின்ன ஆட்கள்லாம் எங்களை தரக்குறமாக கேலி பண்ணி, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் எங்களை கேலி பண்ணி அசிங்கப்படுத்துதுங்க.
இருந்தாலும் தலைவர் முடிவு சரியில்லாத முடிவாயிடுச்சு. இருந்தாலும் இந்த அரசின் மாற்றம் வரும்னு சொன்னார். நாங்கள்லாம் எவ்வளோ பாடுபட்டு செஞ்சோம். நேற்று முதற்கொண்டு பூத்து கமிட்டிலாம் பண்ணிட்டு இன்றைக்கி அரசியல் வேணாம்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. முனங்கு வந்து எனக்கெல்லாம் மாறுறப்பே வந்து மாத்திரை ஓட்டிருக்கு நைட்டு. சின்ன சின்ன பிள்ளைலாம் கேள்வி சொல்கிறாங்க, கேள்வி எடுக்கிறாங்க எங்களை. எங்கிட்ட அங்கே போக முடியல, கடவுள் வந்து வேலை பார்க்க முடியல. தலைவர் அறிவிச்சதுக்கப்புறம் எங்கே போனாலும் நிம்மதியாக இல்லை, கேதம் கேட்குற மாதிரி கேட்குறாங்க.
ஆனால் இதெல்லாம் தேவையே இல்லாதது. ரஜினி அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னதுக்கப்புறமா அவருக்கு மேடையில் பேசுறதுக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. அப்பதான் விஜய் அவர்களை பார்த்து ஒரு சில பேர் இந்த சூப்பர் ஸ்டார் விஜய் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்சில் தில்ராஜ், சரத்குமார் அவர்கள்லாம் பேசியிருந்தாங்க, விஜய் அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்துட்டு ரஜினி அவர்களை ஒரு மாதிரி டார்கெட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. எப்படி அப்படின்னா, நான் கொஞ்ச நாளாக ஒரு ஃப்ளாப் படம் கொடுத்தனால என்னைய சூப்பர் ஸ்டார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஒதுக்கி வச்சிருவீங்க அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா தான் இந்த ஜெயிலர் படத்தில் பாடல்கள்லாம் வச்சது. இங்கே நான் மட்டும்தான், நான் வச்சாராம் ரூலு, நான் வச்சாராம் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் அந்த டயலாக்கை பேசிட்டு அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணது. இதெல்லாம் தாண்டி ஜெயிலர் படத்துடைய ஆடியோ லான்ச்சில் அந்த காக்கா கழுகு கதையை சொன்னது. அவர் காக்கான்னு யாரை சொல்றாரு, கழுகுன்னு யாரை சொல்றாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரஜினி அவர்கள் கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா? நான் காக்கான்னு யாரையும் சொல்லலை, கழுகுன்னு யாரையும் சொல்லலை, உடனே நான் இவரை பார்த்துட்டு அந்த மாதிரி சொன்னேன், அவரை பார்த்துட்டு அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா ஒன்று எழுதி வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஜெயிலர் ஆடியோ லான்ச் மேடையில் ரஜினி அவர்கள் பேசியிருந்தார். இதெல்லாமே மேடையில் பேசணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். ஏன்னா சிவகார்த்திகேயன் அவர்களை பார்த்து குட்டி ரஜினி குட்டி ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் பார்த்து ரஜினி அவர்கள் காண்டாகி குட்டியாகவும் கிடையாது பெருசாகவும் கிடையாது, ஒன் அண்ட் ஒன்லி ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கலாம். இன்னொரு பக்கம் மக்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ராகவா லாரன்ஸ் அவர்கள் டைட்டில் ரிலீஸ் பண்ணி அதில் படமும் ரிலீஸ் பண்ணார். அப்போது அவர் சொல்லியிருக்கலாம், மக்கள் சூப்பர் ஸ்டாரும் கிடையாது விக்கல் சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, one and only super star it's me அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஆனால் ரஜினி அவர்கள் அந்த மாதிரினா மேடை ஏறி பேசவே கிடையாது. விஜய் அவர்களை மட்டும் டார்கெட் பண்ணி பேசியிருந்தாரு. அதுக்கு காரணம் கண்டென்ட் அப்படிங்கிறது மட்டும்தான். சரி, இதெல்லாம் பெரிய பிரச்சனையாகுது, விஜய் அவர்களை டார்கெட் பண்ணி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போது ரஜினி அவர்கள் இன்வால்வ் ஆகி, தம்பிகளா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாதீங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டு இந்த கதையை வச்சு விஜய் அவர்களை டார்கெட் பண்ணி பேசாதீங்க, விஜய் அவர்கள் நான் வளர்த்த ஒரு நடிகர், அதனால் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, என்னை பார்த்தா அவர் நடிக்கவே வந்தார் அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கலாம். அப்போவே பேசியிருக்கலாம். எப்போ அப்படின்னா ஜெயிலர் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, ஜெயிலர் திரைப்படம் ரிலீஸ் ஆன புதுசில் அந்த மாதிரி பேசிக்கலாம். ஆனால் ஜெயிலர் திரைப்படம் ரிலீஸ் ஆகி கலெக்ஷன் வாங்கினதுக்கு அப்புறமா அடுத்த திரைப்படமான லால் சலாம் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் இந்த மாதிரி பேசியிருப்பார். இதையும் ரஜினி அவர்கள் கண்டென்ட்டுக்காக மட்டும் பேசுகிறாரு அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு.